இந்த சட்டம் வந்த பிறகும் கூட சில கலெக்ஷன் டீமை சேர்ந்த சட்டவிரோத குண்டர்கள் இது வந்து ஏதோ பொதுத்துறை வங்கிகளுக்கு மட்டும் பொருந்தாது என்றெல்லாம் சொல்கிறார்கள். சட்டமன்றத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், மிரட்டக்கூடிய மக்கள் வந்து கடன் வாங்கிவிட்டால் முடியாத சூழ்நிலையில் உள்ள ஏழை எளிய மக்களை மிரட்டக்கூடிய அனைவருக்கும் இந்த சட்டம் பொருந்தும் என்று கூறிவிட்டார்.
பொதுத்துறை வங்கி மற்றும் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களிடமிருந்து கடன் பெற்றவர்கள் பல்வேறு காரணங்களால் திருப்பி செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டால் அவர்களுக்கு நேரம் வழங்காமல் குண்டர்களை வைத்து மிரட்டும் சம்பவங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் சார்பில் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட புகார்கள் திரட்டப்பட்டு அனைத்து அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் முதலமைச்சருக்கும் மனுக்கள் அனுப்பப்பட்டிருந்தன. இந்த மனுக்களுக்கு பதிலாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் கடன் வசூலின் பெயரில் அடாவடி செய்யும் நபர்கள் மீது மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படுவதாக புதிய சட்டத்தை கொண்டு வந்தது குறித்து மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் நன்றியை தெரிவித்தது. அதன் உறுப்பினர்கள் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்ததோடு இதுபோன்று கடன் வசூலில் அடாவடியை குறிவைத்து அரசு தொடர்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த எட்டு வருடங்களாக மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களில் கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் சட்டவிரோதமாக மனநலம் பாதித்தவர்கள் போன்று ஏழை எளிய மக்களை பிராண்டி தற்கொலைக்கு தூண்டி இன்னும் அவர்களை அடித்து கொடுமைப்படுத்தினார்கள். இதை எதிர்த்து சட்ட போராட்டத்தால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் அனைத்து அரசு துறைகளுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர்கள், மாநகர ஆணையர்கள், தமிழ்நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைவர் உட்பட அனைவருக்கும் இத்தனை மனுக்களையும் அனுப்பினோம். அந்த மனுக்களை பல காலங்களில் வந்து பல போராட்டங்களில் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, இன்றைய காலகட்டத்தில் மக்களின் அந்த கொடூரங்களை அரங்கேற்றும் சட்டவிரோத குண்டர்களை தடை செய்யும் அளவில் தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான சட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். கடந்த காலங்களில் காவல்துறையில் புகார் அளிக்கும் போது எப்படி நடவடிக்கை எடுப்பது என்று கூட தெரியாமல் இருந்ததை மாற்றி இன்று வலுக்கட்டாயமாக மிரட்டினால் மூன்று வருடம் சிறை தண்டனை, அதுவும் பிணையில் வராத அளவிற்கு இருக்கும் என்று கடினமான தண்டனைகளோடு மக்களை காப்பாற்றியுள்ளார்கள். அதே போன்று இந்த செய்திகளை சட்டமன்றத்தில் நிறைவேற்றும் அளவிற்கு தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற காவல்துறையினுடைய காவல்துறை நண்பர்கள், அதே போன்று காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள், உளவுத்துறை அண்ணன்கள், நுண்ணறிவு பிரிவினுடைய அண்ணன்கள், சிறப்பு புலனாய்வு பிரிவினுடைய அண்ணன்கள் மற்றும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சட்டம் வந்த பிறகும் கூட சில கலெக்ஷன் டீமை சேர்ந்த சட்டவிரோத குண்டர்கள் இது வந்து ஏதோ பொதுத்துறை வங்கிகளுக்கு மட்டும் பொருந்தாது என்றெல்லாம் சொல்கிறார்கள். சட்டமன்றத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், மிரட்டக்கூடிய மக்கள் வந்து கடன் வாங்கிவிட்டால் முடியாத சூழ்நிலையில் உள்ள ஏழை எளிய மக்களை மிரட்டக்கூடிய அனைவருக்கும் இந்த சட்டம் பொருந்தும் என்று கூறிவிட்டார். வருங்காலத்தில் நிச்சயமாக காவல்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளும் மிரட்டல் வந்தவுடன், புகார் வந்தவுடன் அவர்களை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் கூறியது போன்று உடனடியாக சிறை தண்டனைக்கு உட்படுத்தி மூன்று வருட கால தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கும் சூழல் ஏற்படுத்தினால் ஏழை எளிய மக்களுக்கு இந்த இயற்றிய சட்டம் பயன்பெறும். இந்த இயற்றிய சட்டத்தால் மக்கள் நல்லபடியாக வாழ்வதற்கு இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்ததற்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.